ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலபுருஷ சக்கரத்தின் முதல் வீடு, செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு. செவ்வாய் பகவான் மூலத்திரிகோண ஆட்சி பெற்று ராசியில் இருக்கிறாரு. பதினெட்டு மாதம் கழித்து உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் செவ்வாய் இருக்கலாமா சார் அப்படின்னா இருக்கலாம். ராசிநாதன் ராசியில் சம்மந்தப்பட்டது நல்லது தான். இருந்தாலும் அவர் நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடத்தை பார்ப்பார். பார்வைப்படுற இடங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஓகே, இப்போ வந்து மேசராசிக்கு பலன்கள் இப்போ எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி தேதி பத்தாயிருச்சு, ஜூன் பத்தாயிருச்சு. நான் வந்து மேசராசிக்கு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போடுவேன். மாதத்துக்கு ரெண்டு மூணு வீடியோ போடுவேன். இடையில கொஞ்சம் போட முடியல, இன்னும் தொடர்ந்து வீடியோ போடுறேன். இந்த பலன்களை வந்து நீங்கள் வந்து ஆனி மாதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஆனி முதல் ரெண்டு வாரத்துக்கு எப்படி இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா வைகாசி முடிய போகுது. இன்றைக்கி வைகாசி இருபத்தெட்டு, வைகாசி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். அதுக்கங்கிட்டு வைகாசி முடிஞ்சு போயிடும். உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் வலுப்படுறது, உபசயனஸ்தானம், தைரிய வீரிய காரியஸ்தானம் வலுப்படுறது. சுக்கிர புத சூரிய கூட்டினால நல்ல நிலைமைக்கு வருது. மூணாம் இடத்துல சூரியனை வருது, அளப்பிரிய யோகத்தை கொடுப்பாரு. இந்த ஆனி மாதம் வந்து உங்களுக்கு வந்து அளப்பிரிய யோகம், அந்த ஆண்டவனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவன் தான் சூரியன். சூரியனை வந்து சிவனாக பாவிச்சு அந்த காலத்தில் கும்பிட்டாங்க. அந்த சூரியனை வந்து உபசான ஸ்தானத்தில் உட்காந்துக்கிட்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, சம்மந்தப்படுறாரு. பாக்கியஸ்தானம் தனுசுவை பார்க்குறாரு. இந்த ஆனி பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நடக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நவஸ்தானத்தில் நடக்குது, ஒரு மகாலட்சுமி ஸ்தானம், ஒரு பெருங்கோணத்தில் நடக்கிறது. நல்ல விதமாக மேசராசிக்கு பார்க்கப்படுகிறது. இறைவனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாகவே கிடைக்கிறது. மூணாம் இடம் வலுப்பெறுது. நாலாம் இடம் நாலுக்குரிய சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அட் பர்சன்ட் பார்த்தோம்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறாரு. ச சொந்த வீட்டில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ராசியில் ராசிநாதன் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல குருசாரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிறாரு. பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து ஆறு கூடையவன், மூணு ஆறு கூடிய நட்சத்திர சாரத்தில் போகிறது நல்ல அமைப்பு தான். அதுபோக வந்து ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குரு இப்போதைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. மேசராசிக்கு இவ்வளோ நாள் பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும். பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். இதை தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதனாச்சும் கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். அதாவது இப்போதைக்கு வந்து ஜூன் மூணாம் தேதிக்கு பின்னாடி மேசராசிக்கு வந்து புத்திரர்கள் விஷயத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஏன்னா புத்திரகாரகன் தனகாரகன் குரு பகவான் சுய இயல்புக்கு வந்துட்டார். அஸ்தமன நிலையிலேருந்து இயல்பு நிலைக்கு திரும்பி நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்து போகிறவங்க நல்ல நிலைமையில இருப்பீங்க. கடன் அந்த சுமைகள்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமை பார்க்கப்படுகிறது. அதுபோக எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள், தூரதேச பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். காரிய அனுகூலமாக இருக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்கும். மகரத்தையும் பார்க்கறதுனால தொழில் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். தொழில் முனைவோர் தொழில் முனைவோர்களுக்கும் தொழில் முதலீட்டாளர்களுக்கு தொழில் சார்ந்தவர்களுக்கு அருமையான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் நல்லபடியாக இருக்கிறதுங்க. அதுக்கு வந்து குருவும் நல்லா துணை பண்ணுறாரு. எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தாங்க இருக்குது. மேஷ ராசிக்கு எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்குது. சரி சார், பலன் எப்படி இருக்குது அப்படின்னு அதையும் பார்த்துருவோம். நம்ம மேஷராசிக்கு வந்து முழு பலனையும் சொல்லிடுறேன். அடுத்து நட்சத்திர ரீதியாகவும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். தசா புத்திக்கு பலன் போடுறேன். அடுத்து நான் ராகு திசை குரு திசைக்கு போடுறேன். ஏன்னா ராகு திசையும் குரு திசையும் தான் மத்தியம வயதில் நடக்கும். அவங்களுக்கு அதை மென்ஷன் பண்ணி போடுறேன். நல்லாயிருக்கும் வாழ்க்கையில் வந்து இந்த காலகட்டம் வந்து மனதில் குடும்பத்தில் ஒரு வீண் குழப்பமெல்லாம் நீங்கி நல்லபடியாக இருக்கும். சரியா? சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக தான் இருக்கிறீங்க. மனசில் ஒரு புது தெம்பு, ஒரு தெளிச்சி இருக்கும். சரியா? முயற்சிகள்லாம் சாதகமாக படும். பணம் வரத்து அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உணவு கட்டுப்பாடு அவசியம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஆனி மாதத்துக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனி மாதம் வந்து உங்களுக்கு பசுமரத்தில் ஆணி அடித்த மாதிரி தான் மிகச்சிறப்பாக இருக்கும். நச்சுன்னு நடக்கும். சரியா? கிரக நிலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனி மாதம் வந்து ஆண்டவன் ஆண்டவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆண்டவன் அருக்கணு அனுக்கிரகத்தால் ஆனி மாதம் அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் கவலை எதுவுமே இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து தாராளமாக இருக்கும். எதிர்பார்த்த அளவு கிடைக்கும். வெளியூர் வேலைகள் விஷயம், வெளிநாட்டு விஷயங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் குழப்பம் இருக்காது. எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சரியா? இருந்த போதிலும் கணவன் மனைவி உறவுல வாக்குவாதத்தை தவிர்க்கணும். ஏழாம் இடத்து சனி பார்க்க செவ்வாய் பார்க்குறாரு ராசியில் இருந்து. கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் விஷயம், கூட்டுத் தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா? அதுபோக மற்றவங்களுடைய உடன்படும் போது கவனமாக இருக்கணும். ஜாயிண்ட் வச்சர் போட்டு வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நல்லபடியாக நடப்பாங்க. இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வழக்குகள், வம்பு வழக்குகளில் ஒரு சாதகமான நிலை இருக்கும். பெண்களுக்கு வந்து தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் பெண்கள், மேசராசி பெண்கள். கலைத்துறை சம்மந்தப்பட்டவர்களுக்கு வெள்ளித்திரை, சின்னத்திரை, இயல் இசை, நாடகம் இவங்களுக்கெல்லாம் குழப்பங்கள்லாம் எதுவும் இருக்காது. சரியா? தீர்க்கமாக இருப்பீங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்தில் வெளியூர் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரம் முன் கோபம் இருக்கும். சூரியன் வந்து இப்போதைக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆனி மாதத்துக்கு மேலே மூணாம் இடத்துக்கு போட்டாருன்னா நல்லபடியாக இருக்கும். முன்கோபத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. வீண் தகராறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாயிலும் செவ்வாயும் ராசி சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் உஷ்ணமாவீங்க. கோபத்தை தவிர்த்துருங்க. நிதானமாக இருங்க. தானத்தில் சிறந்தது நிதானம். அனைத்தும் வச வசப்பட்டு இருக்கிறது. நீங்களாக உங்களுக்கு எடுத்துக்கக்கூடாது. சரியா? இந்த ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால சில நேரத்தில் அவசர கொடுக்கையாக இருப்பீங்க. பொறுமை இழந்து இருப்பீங்க. அதனால் பொறுமையுடன் இருங்க. பொறுமை உடையார் எல்லாம் உடையார். அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. செலவை குறைச்சிக்கிட்டிங்கன்னா பண தட்டுப்பாடை சரி பண்ணிடலாம். பேச்சில் ஒரு இனிமை இருக்க வேண்டும். சரியா? மேலிடத்துடைய ஆதரவு இருக்கும். உத்தியோகத்தில் பார்க்குறவங்களுக்கு மேலிடத்துடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கும். சொந்த பந்தத்துக்கிட்ட கொஞ்சம் இணக்கமாக இருங்க. மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. நல்ல ஒரு முயற்சி கைகூடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது மாணவ செல்வங்களுக்கு.
அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு அஸ்விதி, அடுத்தவங்க யோசனையை கேட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். எதாக இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலுமே பிறருக்கு பிறர்கிட்ட கேளுங்க. Discussion is the main solution of decision. ஒரு காரியத்துக்கு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணிங்கன்னா அந்த காரியத்தினுடைய வெற்றி வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி கொஞ்சம் செலவுகள் இருக்கும், இடமாற்றம் இருக்கும், சில காரியங்களை தாமதம் ஏற்படலாம். ஆனால் இறுதியில் வெற்றி இருக்கும். கொஞ்சம் தொய்வு இருக்கும். அதை சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேர்த்தியாக பண்ணிங்கன்னா காரிய அனுகூலம் கை கொடுக்கும். அடுத்து பரணி நட்சத்திரம். நீங்கள் உங்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருக்க தான் செய்யும். அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிறீங்க. அதனால் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க உடன் வேலை பார்க்குற மற்ற ஊழியர்ஸ் மற்ற சப்பானிட்ட வந்து அனுசரித்து போகிறது நல்லது. பணம் வரத்து திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பரிகாரம் வழிபாடு முருகப்பெருமானை தான் கும்பிடணும். ராசியில் முருகன் இருக்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் உரையில் இரவு எட்டு டு ஒம்பது வந்து கந்தச கவசத்தை படிங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? இரவு எட்டு டு ஒம்பது வந்து செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமை கந்தச கவசத்தை படிங்க. எல்லா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இந்த வருகின்ற காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராட்சம் இருக்கா? இருக்குது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி இருபத்தொன்னாந்தேதி சந்திராட்சம் இருக்குது. சந்திராட்சம் இருக்கிற அன்றைக்கி கவனமாக இருங்க. எதுவும் புது காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். சரியா? எதுவும் டாக்குமெண்டேஷன் புதுசாக ஆரம்பிக்கிறது, கையெழுத்து போடுறது, அக்ரிமெண்ட் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் <clears throat> ஒத்தி வச்சுருங்க. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவே இருக்குது. மேசராசிக்கு வந்து நல்லா இருக்குது. கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க. ராசியில் செவ்வாய் சம்மந்தப்படுறது வந்து கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அதை மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி நகைச்சிறப்பாக இருக்கிறது. சரியா? மற்ற கிரகங்கள்லாம் மற்ற எட்டு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல கேதுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்லா எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருக்கும். தேக ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடியோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.